வணக்கம் நண்பர்களே. இந்த சீமான் வந்து எதையோ விளையாட்டு இருக்காருங்க. ஆரம்பத்தில் அவர் வந்து கலைஞரை அவதூறாக பேசிகிட்டு இருந்தார். அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தை அவதூறாக பேசியிருந்தார். இப்படியே சிரிச்சு சிரித்து தன்னை தானே சிரிச்சுப்பார். இவர் சிரித்தா எல்லோரும் சிரிக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இவரை சுற்றி பெண்கள் கூட்டம் இருக்கும் பாருங்கள். இவர் ஆண்கள் கூட்டத்தோடு பேசவே மாட்டார். பெண்கள் கூட்டம், அது மண் வாசனையை விட பெண் வாசனை தான் அவருக்கு பிடிக்கும் போட்டிருக்கு. அதனால் பெண்கள் சுற்றி இருப்பாங்க. இவர் என்னமோ நம்ம மக்களுக்கோசம் போராடி ஸ்டேஷனுக்கு போன மாதிரி ஒரு பெண்மணி மனைவி இருக்கும்போது இன்னொரு பெண்மணி வந்து ஒரு இந்த அம்மா மேலே ஒரு வழக்கு தொடுத்து அது மூலயமா ஸ்டேஷன்லாம் போயிட்டு வந்தார். இப்பேற்பட்ட ஒரு மனுஷன் வந்து இந்த விஜய் வந்து வாக்கு சேகரிப்புக்கோசம் போகிறாருங்க. சாட்டர்டே சண்டே போகிறாரு. மக்களை நேராக டைரெக்டாக பார்த்து அவங்கக்கிட்ட போயிட்டு நாட்டோட நிலைமை என்ன எப்படி இருக்குது, மக்கள்லாம் விழிச்சிக்குங்க, நீங்கள் வந்து நம்பிக்கையாக இருங்க, நான் உங்களுக்கு எல்லா இதுவும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு சேகரிக்க போகிறாரு. அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் அவர் எதிர்த்து பேசுகிறாரு. இவர் எதுக்கு எரிகிறாரு தெரியல. இவ்வளோ கூட்டமாக இருக்கே, இவ்வளோ கூட்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப அவதூறாக பேசுகிறாரு. அவர் வந்து இவர் நம்ம விஜய் வந்து மரியாதையாக வாங்க சார் போங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசுகிறாரு. இவர் வாடா போடா என்னென்ன தெரியலங்க. மண்டை கழட்டி போச்சோ, ஏதோ கழட்டி போச்சு இவருக்கு. ஸ்பாட்ஸ் என்ன அவுட்டு. இப்படியே கத்திட்டு இருந்தார் வச்சுங்களேன். ஆமாம், எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டல் தான். நம்ம டக்குன்னு ப்ராப்ளம் வரும். அவர் தான் காப்பாற்றிக்கணும். ஏன்னா கூட இருக்கவங்களாம் சிரிக்க தான் செய்வாங்களே ஒழிய அவருக்கு அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்கள ஒரு காமெடியாக பார்க்குறாங்க எல்லாமே. இது தெரியாமல் இவர் என்னென்னமோ உளறாரு சம்மந்தம் இல்லாமல். டாய் நீங்கள் மண் சிக்கிச்சு அவ்வளோதான், நீ தொலைஞ்ச. என்ன இது, யாரை மிரட்டுறாரு? மக்களை மிரட்டுறாரா, அவரை அவரே மிரட்டிக்கிறாரா, என்னன்னே புரியல. இவர் மனநோயாளி மாதிரி ஆகிட்டாருங்க. இப்போ விஜய் வந்து ஊர்வலம் போகவே மக்கள் கூட்டம் அதிகமாக அலமோதுது. அந்த கூட்டத்தை பார்த்தோன்னா இவர் மனநோய் ஆகிட்டார். ஆக இவர் வந்து விரைவில் போய்ட்டு மருத்துவரை பார்த்துக்கிட்டு சிகிச்சை எடுத்துக்கிட்டால் நல்லா இருக்கலாம். நல்ல மனுஷனாக தான் இருந்தார் ஆரம்பத்தில். இவர் கேரக்டரே சரியில்லை இப்போது. அதனால் தயவுசெய்து ஃபார்வர்டாகிறவங்களை ஒன்றும் சொல்லாதீங்க சார், சரிங்களா? நீங்கள் முதல்ல டாக்டரை போய் பாருங்க. Makkal ullam YouTube channel சார்பாக சமூக ஆர்வலர் ஒருவன் சி வேலு. நன்றி.